வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம நாடு சுதந்திரம் அடைகிறதுக்காக போராடியவர்களில் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் ஒருவர். அவர் செக்கிழுத்த செம்மல்னு சொல்கிறோம், வ உ சி பேரில் கல்லூரி வச்சுருக்கோம். இந்த கர்சன் மைதானம்னு ஒன்று இருந்தது. அது வந்து மகாராஜ பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து சேர்மன் ஆன போது திருநெல்வேலியில் அவர் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது. மாணவராக இருந்தபோதே உறுத்திக்கிட்டு இருந்தது. அவர் முனிசிபல் சேர்மன் ஆனோன்னா அது வந்து வ உ சி மைதானம்னு மாற்றினார். அவருக்கு பெருமை தேடி தந்தார். இவ்வளவு பெருமைக்குரிய காரணமான வ உ சி ஒரு அரசாங்கத்தில் ஒருத்தருக்கு நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்கன்னா எது கொடுப்பாங்க? ஏதோ பெரிய கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ணியிருக்கணும் இல்லையா? எதுவுமே தேவையில்லை. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுனதுக்காக வ உ சிக்கு வந்து நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க அன்னைக்கு இருந்த அரசு. அதனால் ஏற்பட்ட விளைவு, திருநெல்வேலியில் ஏற்பட்ட விளைவு வந்து அவர் எப்படிப்பட்ட தலைவருங்கிறத காட்டுச்சு. முதல்ல எதுக்காக வந்து கொடுத்தாங்க நாற்பது வருஷம் சிறை தண்டனை? அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பதிமூணாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பொதுக்கூட்டத்தில் வந்து இந்த விபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், அதுக்கப்புறம் வந்து லாலா லஜபத் ராய், இந்த மூணு பேரில் ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்கிறத எதிர்த்து அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். இவ்வளோதான் இது. ஆனால் இவர் வந்து ஏற்கனவே சுதேசி கப்பல் விட்டவர்ல, அந்த கோபம்லாம் மனசில் இருந்ததுனால எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவருக்கு வந்து நாற்பது வருஷ கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க. இந்த செக்கு வந்து மாடு இழுக்குதே, அந்த மாடு இழுக்காமல் அதுக்கு முன்னாடி மனிதர்கள் இழுத்த செக்கு வந்து காலாவதி ஆயிடுச்சு. அந்த காலாவதியாக இருந்த செக்கை கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்து இவரை செக்கு இழுக்க வச்சாங்க. எப்படிப்பட்டவர்! ஒரு கேஸுக்கு அவர் அவதாடினார்னா அவருக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க ஒரு காலத்தில். பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டதுக்கு ரெண்டு நாளில் சம்பாதிச்சிருவார், ஒரு லட்சமாவது கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. கொடுக்க வந்தவங்கள விரட்டி அடித்தார். பெரிய வ குடும்பத்தில், வசதியான குடும்பத்தில் பிறந்தவர், தொழிலாளர்களுக்கு வந்து சங்கம் வச்சு பாடுபட்டார். இது மாதிரி எத்தனையோ சிறப்புகள். தமிழில் வந்து ஒரு பெரிய அறிஞர். நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை வந்து இவர் கொடுத்தாங்களே, நமக்கு தெரியணும். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோன்னு சொல்லி பாரதியார் பாடினாரே. இந்த சுதந்திரம் வந்து என்னமோ சும்மா வந்துடல. என்னென்ன பேர் எப்படி எப்படி க கஷ்டமெல்லாம் பட்டாங்கிறத தெரியாத தலைமுறை ரெண்டு தலைமுறைகள் இன்றைக்கி வந்துருச்சு. இவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக தெரியணும். இந்த ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. பொதுக்கூட்டம் நடத்தி மக்கள்கிட்ட வந்து கலகத்தை தூண்டுறாருன்னு சொல்லி அவருக்கு நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை. அவர் கூட இருந்த சுப்பிரமணிய சிவா, அவருக்கு ஆறு வருஷம் ஜெயில் தண்டனை. சுப்பிரமணியம் சிவா வந்து ஒரு ரொம்ப உணர்ச்சிகரமாக பேசக்கூடியவர். அந்த காலத்துல சொல்லுவாங்க, சிவம் பேசினால் சவம் எழும் அப்படிம்பாங்க. பணம் எந்திரிச்சிருமா, அந்த அளவுக்கு உணர்ச்சிவசமாக பேசுவார்னு. யார் யாரையெல்லாம் இந்த மாதிரி பண்ணாங்க? பத்மநாப ஐயர்னு ஒரு சுதந்திர போராட்ட வீரர், இவங்க கூட ரெண்டு பேர் கூட இருந்தார். அவரையும் பிடிச்சி வச்சாங்க. அவருக்கும் வந்து ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. வ உ சி என்ன குற்றம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்காக சுரேந்திரநாத் ஆர்யா அப்படிங்கிறவருக்கு வந்து அஞ்சு வருஷம் சிறை தண்டனை. அவர் என்ன குற்றம் பண்ணினார்னு கேட்டதுக்கு அவர் மேலே கேஸை போட்டு, அடுத்து வ உ சி மற்றும் சுப்பிரமணிய சிவாவை கைது செய்தது தவறு அப்படின்னு பேசுனதுக்காக காஞ்சிபுரம் கிருஷ்ணசாமி சர்மாவை கைது செஞ்சு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. வ உ சி கைது பற்றி ஒரு கட்டுரை எழுதியதற்காக பாரதியுடைய நண்பர் ஹரி சர்வோத்தம் ராவ் அப்படிங்கிறவருக்கு வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க. இந்தியா இதழின் ஆசிரியர் சீனிவாசனுக்கு ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை. பாரதியார் எழுதினார், இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் சொல்லி ஜார் அரசனை பற்றி எழுதினார். அதையெல்லாம் நடத்தி காட்டினவங்க பிரிட்டிஷ்காரங்க. தங்களுடைய ஆட்சியை வந்து நிலைச்சு நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நடத்தி காட்டினவங்க. ஆனால் இந்த வ.உ.சியை கைது செய்ததுடைய இம்பேக்ட் என்ன ஆச்சு தெரியுமா? மார்ச் பன்னெண்டாம் தேதி வ.உ.சியும் சிவாவும் பத்ம இவர் பத்மநாப ஐயங்காரும் மூணு பேரும் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டையில் மத்திய சிறைச்சாலையில் வந்து அடைச்சிட்டாங்க. எங்கள் தலைவர்களையா சிறையில் அடைத்தீர்கள்னு மக்களை வந்து கிளர்ந்து எழுந்தாங்க. மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. கடையடைப்பு நடைபெற்றது. நெல்லை நகராட்சி அலுவலகம் இடிக்கப்பட்டது. காவல் நிலையம் தீக்கிரையாக்கப்பட்டது. கலவரத்தை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். நான்கு பேர் பலியானார்கள். தூத்துக்குடியிலும் கலவரம் பரவியது. கோரல் மில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். குதிரை வண்டிக்காரர்கள் வண்டிகளை எடுக்கவில்லை. சாலையில் வெள்ளைக்காரர்களை கண்டால் வந்தே மாதரம் என்று சொல்லு என்று மிரட்டி சொல்ல வைத்தனர். பிரிட்டிஷ் இந்தியாவில் வெள்ளைக்காரர்களை இப்படி மிரட்டிய சம்பவம் இந்தியாவில் வேறு எங்குமே நடந்ததில்லை. அதனால இதுக்கு என்ன பேர் வச்சாங்க? திருநெல்வேலி கலகம் அப்படின்னு சொல்லி வெள்ளை அரசு வந்து இதுக்கு பேர் வச்சது. இப்போ இந்திய தேசத்துல வந்து தொழிலாளர்கள் தங்களுடைய பொருளாதார கோரிக்கை அல்லாமல் போராட்டத் தலைவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அரசியல் கோரிக்கைக்காக வேலை நிறுத்தம் செய்தது இதுவே முதல் முறைன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதே வருஷம் ஜூன் மாதம் திலகர் கைது செய்யப்பட்ட போது பம்பாயில வந்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்திய செய்தியே வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏன் வ.உ.சியை பற்றி ஏன் பதிவு செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன்னா ரொமிலா தாப்பர் வந்து இந்தியன் ஹிஸ்டரி எழுதுனாங்க. முதல்ல ஹர்ஷவர்தனன் எல்லாரையும் பற்றி எழுதுவாங்க, குப்தா ஏஜ் எல்லாத்தையும் பற்றி எழுதுவாங்க. எழுதிட்டு அடுத்தது ஒரு chapter history of South India அப்படின்னு எழுதுவாங்க. ஏன் அதை ஹிஸ்ட்ரி ஆஃப் நார்த் இந்தியான்னு எழுத வேண்டியது தானே, இது இந்தியா தானே. அதனால சவுத் இந்தியாங்கிறது புறக்கணிக்கப்பட்டு மென்டல் ஆட்டிடியூட் அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். வ.உ.சியின் சிறப்புகளை பற்றி பேசிய இந்த காங்கிரஸ் கூட அவர் ஜெயிலிருந்து வந்தபோது திலகர் மறைந்து காந்தியுடைய அஹிம்சை மிதவாதிகளுடைய ஆதிக்கம் நடைபெற்ற பொழுது திலகர் வ.உ.சி மறக்கடிக்கப்பட்டார், மிகுந்த சிரமத்திற்குள்ளானார். அதை பற்றி எழுதுறதில்லை, பார்ஷியல் ஹிஸ்டரி எழுதுறாங்க. எல்லாமே தெரியணும், நம்ம நாட்டில் இப்படி பாடுபட்ட ஒரு தலைவருக்கு என்ன கதி நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே தெரியணும். அப்படி தெரிய தெரிய வச்சு சொல்ல வைக்கிறது மூலம்தான் இனி ஒரு காலத்தில் அப்படி ஒரு தவறை நம் நாட்டு தலைவர்களுக்கு ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற உணர்வு நமக்கு வரும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த நாளை முடிக்கின்றேன். வணக்கம்.